Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வீட்டு வாசலில் இருக்கிறேன். இன்று உன்னிடத்தில் நான் ஒரு பொய் சொல்ல வந்தேன். நான் இன்று உன்னிடத்தில் பொய் சொல்லத்தான் வந்தேன். நான் சொல்ல போகும் பொய் உன் வாழ்க்கையை உருவாக்கப் போகிறதா இல்லை சீரழிக்கப் போகிறதா என்பதை பற்றி நீ இப்பொழுது தெரிந்து கொள். எது நடந்தாலும் உன் எதிரிக்கு முன்பாக உன் வாழ்க்கை சீரழிந்து விடக்கூடாது. மேலும் என்னை அவமானப்படுத்தி அவன் பார்ப்பதை தடுத்து விட வேண்டும். தாயே சாயப்பா என்று நீ என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டாய். ஒவ்வொரு நாளும் அவன் உனக்கு கொடுக்கும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுவிப்பதும் மீண்டும் கொடுக்கும் பிரச்சனைகளிலிருந்து உன்னை தப்பி வைப்பதும் நீ என் வேலையாகி போய்விட்டது. நீயும் எதை பற்றியும் யோசிக்காமல் எப்போதும் உனக்கு எதிரே இருக்கும் எதிரியை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கை நெஞ்சை மாற்றம் மாற்றம் செய்கிறது. அவங்க அவர்கள் ஏதாவது செய்து விடுவானோ என்று அனுதினமும் நீ அவனையே நினைத்து கொண்டு நீ உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறாய் என்பது இன்னும் உனக்கு எதிரி என்பவன் எதிரில்தான் இருக்கிறான், எதிரே இருப்பவன்தான் உன் அழிவை கொடுக்கிறான் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அது உண்மையில்லை. உன் அருகில் நட்பு என்று சொல்லிக்கொண்டு உறவு என்ற பெயரில் உன்னிடத்தில் நெருங்கி இருக்கும். நீ நினைத்தபடி நடக்கும். அதுவரை துரோகம் உன்னை வழி நடத்தி கொண்டு தான் இருக்கும். உன் தோளில் கை போட்டு கொண்டு உன் முதுகில் குத்தி கொண்டிருக்கும் அந்த துரோகியை அறியாமல் உனக்கு எதிரே எதிரியாக நிற்பவர்களை பார்த்து கொண்டு வரும் பிரச்சனைகள் அனைத்தும் அவர்களை பக்கம் இருந்து வருகிறது என்று நீ நினைத்து உன் வாழ்க்கையை நாசம் செய்கிறாய். நான் சொல்வது புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். எதிரே இருப்பவன் கூட உனக்கு கொடுத்ததை கொடுக்கிறான். உன் அருகில் நிற்கும் இந்த துரோகம் உனக்கு அளவில்லாததை கொடுத்து அழிவை தேடி கொடுத்து கொண்டிருக்கிறது. எல்லோரையும் நம்பிவிடாதே, எல்லோரையும் நம்பாதே என்று நான் சொல்லவும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் வாழ்வில் இறுதி நாள் இறுதி நிமிடம் வரை இருக்கும் ஒரே கேள்வி, யாரை நம்புவது? இந்த கேள்விக்கு யாராலும் விடை கொடுக்க முடியாது. எப்படி தேடினாலும் உன் வாழ்க்கை சொர்க்கமாகும் என்பதை உன் சாயப்பா விரைவில் உனக்கு சொல்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.